நண்பர்களே வணக்கம். நான் நிற்கிற வந்து லண்டன் ஹரோவில் இருக்கிற ஸ்ரீ சித்தி விநாயகர் டெம்பிள்னு சொல்லுவினோம். இன்றைக்கு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இரவு பூஜை தான் உங்களுக்கு கடை போகிறோம். மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். வாங்க, இரவு பூஜை வெள்ளிக்கிழமை இரவு பூஜையெல்லாம் அப்படியே கொண்டு பார்ப்போம் கோயிலில். Thank you.
கும்போதர சண்டேஸ்வராய நமோ நமः. சுவாமின் நிர்மால்ய நிவேதனம் நிவேதயாமி. நீராஞ்சன தீபம் தரிசயாமி. தண்டகஸ்தாய வித்மஹே தியானரூபாய தீமஹி தன்னோ கும்பகர்ண பிரச்சோதயாத். சித்தி விநாயக சுவாமினே நமோ நமः. நீராஞ்சனம் தரிசயாமி. பெய்த மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மேல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரஹர நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. கரோவதியுரை ஸ்ரீ சித்தி விநாயகப் பெருமானுக்கு. ஓம் வல்லவாம்பாதேவி சமேத ஸ்ரீ சித்தி மகா கணேஸ்வராய நமோ நமः. அலங்கார தீபம் தரிசயாமி. ஓம் கணானாம் த்வா கணபதிம் நமாமகே கவிம் கவீனாமுபவஸ்ரவத்தமம் ஜேஷ்டராஜன் பிரம்மணாம் பிரம்மணஸ்ப.
तन्नो देवे सीदसादनं ஏகதந்தம் மகாகாயம் சப்தகாஞ்சனசன்னிவம் லம்போதரம் விசாலாட்சம் வந்தேகம் கணநாயகம் சாஸ்யம் திரிவர்த்தித சம்யுக்தம் வன்னினா யோகிதம் மயா கிருஹாணமங்கலம் தீபம் த்ரைலோக்யதிமிராபரணம். நமோ கணபதே நமோ ராதவதே நம பிரமதவதே நமஸ்தே துலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சுதசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. சித்திவிநாயக சுவாமினே நமோ நமः. நீராஞ்சனதீபம் தரிசயாமி. சித்தி மகாகணபதே நமः. பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
நன்றி ஐயா.
ஓம் கரஸ்புரிதமோதகம் கலிதசைலஜாமோதகம் கடஸ்புரஸ்மதோதகம் கடினவிக்னவிச்சேதகம் சமஸ்த பலதாயகம் சகலதேவதா நாயகம் நமாமி கணநாயகம் நவகவிஸ்வ சந்தாயகம். ஓம் கிளாங்குளம் சித்தி விநாயகாய நமோ நம. ஓம் சுமுகாய நம. ஓம் ஏகதந்தாய நம. கபிலாய நம. ஓம் கஜகர்ணகாய நம. லம்போதராய நம. ஓம் விகடாய நம. விக்னேஸ்வராய நம. விநாயகாய நம. கௌரீபுத்ராய நம. ஓம் கணாதிபாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் ஹேரம்பாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நம. ஓம் அவ்யயாய நம. ஓம் பூதாய நம. ஓம் தக்ஷாய நம. பல்லவாம்பாதேவி சமேத ஸ்ரீ சித்தி மகாகணபதே நமோ நம. நானாவித பரிமளபத்ர மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. நாளிகேரகண்டத்துதம் கதலீபலதாம்பூலம் மகாநிவேதனம் நிவேதயாமி. ஓம் மகாகணபதே நமோ நம. ஓம் ராஜாதிராஜாய பிரலோக்கியதாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோர்யதாத் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமோ நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாதி சித்தி மகாகணபதே நம. ஓம் நீராஞ்சன பஞ்சாராத்ரீக தீபம் தரிசயாமி. சுவாமி பிரீத்தியமான்ய தேவார புராணம் முதலியதை பாடுக.
நீர் சுமந்த நிமிர் புன்சடை மேலோ நிலாவன் மதி சூடி ஏர் பரந்த நடுவனி சேரையன் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகம் முதலாய ஓரூர் இதுவென்ன பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. கற்பனை கடந்த ஜோதி கருணையை உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி போற்றி. ஓம் நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க, சித்தவேச.
எல்லோரும் வாழ்க. சிவ சிதம்பரம் தேவி சமேத ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமி பாதார்ப்பணமஸ்து. மகாகணபதே நமோ நமः. ஓம் இந்துமதே நமः. ஆத்மதத்தாய நமः. சிவதத்தாய நமः. வித்யாதத்தாய நமः. அதிபதி சித்தி விநாயகாய நமோ நமः. ஓம் குலான்னம் மகாநிவேதனம் நிவேதயாமி. ஓம் சத்ரலிங்க பலிபீட தேவதாய நமோ நமः. ஓம் சர்வஞ்சதாமே மூஷிகவாகன மோதகஸ்த சியாமலவர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. சத்ரலிங்க பலிபீட தேவதாய நம சூரலிங்க சிவாய நமோ நமः. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. விசாலாட்சியம்பாதேவி சமேத விஸ்வநாதேஸ்வர சிவாய நமோ நமः. ஓம் வந்தே சம்புமாவலிம் சிவகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதனம் வந்தே பசூனாம்பதி வந்தே சூரியசகாங்கவன்னிநயன வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்தஜனார்ஜயஞ்ச வரத வந்தே சிவம் சங்கரமோமுகாம் சிவாய நம மகேஸ்வராய நம. ஓம் சம்பவே நம பினாகினே நம சசிசேகராய நம விரூபாட்சாய நம விசாலாட்சி அம்பாதேவி நம விஸ்வநாதேஸ்வர சிவாய நமோ நம. அதிகார நந்திகேஸ்வராய நமோ நம. சர்வேஷாம் நானாவித பரிமளபத்ர மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. குலான்னம் மகாநிவேதனம் நிவேதயாமி. இந்தினி பபஞ்சமுகஸ்தலயுக்தம் சூலமகரங்கமசி வஜ்ரமுபேஸ்யாது வாசவரதாங்குசமணிஜ்வலனவாமே ஸ்வேதகமலாசன சதாசிவஸ்வரூபம் சிவாய நமோ நமः. ஓம் சாம் சம் சரவணோத்பவ சுப்பிரமணியாய நமோ நமः. ஓம் கல்பத்ரமம் ரணமதர்மம் கமலாருணாகம் ஸ்கந்தம் குஹத்வஜா மனாமயாய ஹவஸ்திரம் காத்யாயனி பிரியசுததேவம் கைவர்த்தவாமேன கௌவீனதண்டதள தட்சிணதஸ்தபுலே கிரீம் ஓம் சாம் சம் சரவணோத்பவாய நமः. ஓம் ஞானசக்தியாத்மனே நம ஞானானந்தபராத்பராய நம ஸ்கந்தாய நம குகாய நம சண்முகாய நம பாலநேத்திரசுதாராய நமः பிரபவே நமः பிங்களாய நம கிருத்திகாசுனவே நம சுதிவாகனாய நம. ஓம் ரிஷத்துதாய நம திசன்னேத்ராய நம கஜவல்லி ஸ்ரீவல்லியம்பா தேவி சமேத ஜெகநாத சுப்பிரமணியாய நமோ நமः. சர்வேஷாம் நானாவித பரிமளபத்ர மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. குலான்னம் மகாநிவேதனம் நிவேதயாமி. நீராஞ்சனதீபம் தரிசயாமி. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னः ஸ்கந்த பிரச்சோதயாத். ஆதித்யாதிநவானாं கிரகாணாம் சூரிய சோமங்காரக புத பிரகஸ்பதி गणेश्वर राविवेदित्यादि नवग्रहदेवताय நமோ நமः. ஓம் சமஸ்தோபசாராं சமர்ப்பயாமி. உஷா பிரத்யுஷா தேவி சமேத சிவசூர்யாசனாய நமः. ஓம் சிவசூரியநாராயணமூர்த்தே நமோ நமः. ஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் சந்திராய நமः. ஓம் நிசாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் அங்காரகாய நமः. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் புதாய நமः. புதகிரகாய வித்மஹே ஹிந்தோ புத்ராய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். புதாய நமோ நமः. ஓம் குரவே நமः. அங்கீரசாய வித்மஹே ரிஷபத்வஜாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குரவே நமோ நமः. ஓம் சுக்ராய நமः. ஓம் ரஜிதாபாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். சுக்ராய நமோ நமः. ஓம் சனீஸ்வராய நமः. ஓம் பங்குபாதாய வித்மஹே காகத்வஜாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ராகவே நமः. ஓம் சூகதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் கேதவே நமः. சித்திரவருணாய வித்மஹே சர்ப்பராஜாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். ஆதித்யாதி நவகிரகதேவதாய நமः. சர்வேஷாம் நானாவித பரிமளபத்ர மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. குலான்னம் மகாநிவேதனம் நிவேதயாமி. நைவேத்தியனந்தரம் ஆஜமனீயம் சமர்ப்பயாமி. நீராஞ்சன தீபம் தரிசயாமி. ஓம் ஆப்யாய சுமேதுதேவா விஸ்வத சோமவృష్ణ్యం பவா வாஜஸ்ய சன்மதே தன்னோ தேவி அபிஷ்டயாவோ பவந்து வேதே சம்யோர்விஷ்டவர்ணாः. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீभ्यश्च ராகவே கேதவே நமோ நமः. சேமபக்தமகாஜனானாம் மகாகணபதி சமேத சகல குடும்பபரிவார தேவதாய நமோ நமः. அலங்கார தீபம் தரிசயாமி. ஓம் பத்ரம் கர்ணே விஷ்ணுயார்ம தேவாः பத்ரம் பశ్యేமாசவிரஜத்ரः தைரங்கே துஷ்டவாः. ஓம் சுத்தனோ விவிதேம தேவகிதம் யதாயோ. ஸ்வஸ்தி ந இந்திரோ விஸ்வஸ்வராः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி ந ஆஸ்தாரிஷணோ மே ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதி பிரதாத். ஸ்வஸ்திம் பவந்தோ பிரவந்தோ. ஓம் ஸ்வஸ்தி சத்யாः சமஹ வை நமசோபசத்யம் மித்ரம் தேவம் மித்ரவேஸ்து. தலைக்கு மேல சுவிட்சை போட்டு லைட் சுவிட்சை கையில் போட்டு இது உன் தலைக்கு மேலே இருக்கு. ஸ்வஸ்தி ந இந்திரோ விஸ்வஸ்வராः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நாத்தாரிஷ்டனோ மே ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதி பிரதாத். ஸ்வஸ்திம் பவந்தோ பிரவந்தோ. ஓம் குருभ्याः நமः வை நமசோபசத்யம் மித்ரம் தேவம் மித்ரதேஸ்து தன்னோ.
ராதா சுவீஷாவசயந்தாः சிரஞ்சீவோ மே சர்வசரீரா சித்திம் பவந்தோ பிரவந்தோ. ஓம் பஞ்சவக்திர மகாகணபதி சமேத சகல உற்சவ பரிவார தேவதாய நமோ நமः. ஓம் பூபதயே நமः. ஓம் புவனபதயே நமः. ஓம் பூதானாம் பதயே நமः. பிராய நமः. பூதாய நமः. தக்ஷாய நமः. தாதாய நமः. நாதாய நமः. நாதபிந்துகலாத்மனே நமः. ஓங்காராய நமः. ஓங்காரமூலவ பிரணவரூபாய நமः. ஸ்ரீங்காராய நமः. ஸ்ரீங்கார வரதாய நமோ நமः. சித்திவிநாயகாய நமः. விசாலாட்சியம்பாதேவி சமேத விஸ்வநாத குருவாய பார்வதி பரமேஸ்வர சிவாய நமோ நமः. ஞானசம்பந்தவாகீச சுந்தர மணிவாசக தேவதாய நமः. லலிதா மகாத்ரிபுர சுந்தரி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியம்பிகாய நமः. வாமாய நமः. ஜேஷ்டாய நமः. ரௌத்ரே நமः. கால்யே நமः. ஓம் கலவிகரண்யே நமः. பலவிகரண்யே நமः. பலப்பிரதமன்யே நமः. சிரோநீலினே நமः. ஜிகாசக்ரினே நமः. கவஜபாசாங்கே நமः. ஓம் நேத்திரகக்கின்னே நமः. கஜவல்லி ஸ்ரீவல்லியம்பாதேவி சமேத சுப்பிரமணியாய நமः. ஈசான ஜெகத்புவே நமः. தத்புருஷ வசத்வே நமः. அகோர விஸ்வபுவே நமः. வாமதேவ ருத்ரபுவே நமः. சத்யோஜாத பிரம்மபுவே நமः. சர்வவக்ர புவக்வே நமः. சர்வேச நானாவித பரிமளபத்ர மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. ததான்னம் மகாநிவேதனம் நிவேதயாமி. ஓம் பிராணாயே ஸ்வாஹா. சமானாயே ஸ்வாஹா. பிராணாயே ஸ்வாஹா. ஓம் அபானாயே ஸ்வாஹா. பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் அமிர்தம் மகாநிவேதனம் நிவேதயாமி. பூகீவலவர்த்த சமாயுக்தம் நாகவல்லீதர பூர்ணசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ராஜாதிராஜாய பிரசௌக்கிய சாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. பஞ்சவக்த்ராய வித்மஹே தசபுஜாய தீமஹி தன்னோஹ பஞ்சவக்த்ர பிரச்சோதயாத். பஞ்சவக்த்ர மகாகணபதே நமோ நமः. ஆஹுத்வஜாய வித்மஹே தந்தகஸ்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஸ்ரீ சித்திவிநாயக சுவாமினே நமோ நமः. நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகா தேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய காலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமः. ஓம் அதிமதுர சாவகட்டாம் அபரிவித மோதவான சௌபாகியாமருணா அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரி வந்தே அபிநவ குலசுந்தரி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியம்பிகாய நமோ நமः. நிகர்ஸ்வைர சமாஜுதை ஆலய கரிஷ்டமாவன்னஹீந்திராயாய சகஸ்ரயகோத்னிருத்ராசி வசனா வாயுஸ்வேத சிகக்கிருதः சம்பத்சரோ ரிதுவர்ணே வித்யாஸ்ரேணுஜராசவா சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோம் சாம் சுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. ஹரோபதி ஆதி விநாயக சுவாமினே நமோ நம. கரஸ்புரிதமோ ககுத கபலவர்ணம் பூர்ணலக்ஷ்மி பிரசன்னம் மத கஜ முகமித்யம் சஞ்சலத்கர்ணயுக்தம் அபய வரதகஸ்தம் வாசுகி யஜ்ஞசூத்திரம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. ஸ்ரீ ஆதி விநாயக சுவாமினே நமோ நம. ஓம் ஆதிபூஜாய தேவாய ரத்னமோதக தாரிணே வல்லப பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். நீராஞ்சன பஞ்சாராத்ரீக தீபம் தரிசயாமி. சுவாமி பிரீத்தியமான்ய பஞ்சபுராணமருளியதை பாடுக.
திருச்சிற்றம்பலம். பேராயிரம் பரவி வானோரெத்தும் பொம்மானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயளத்தின் சிலகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உறப்பிலானந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனைத் தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவதினியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் சற்றகம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் என்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆளைக்கும் மந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிரவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. தண்ணிலா மலர்ந்த வேணியாய்ந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாழிதாம் இன்பமாம் என்று கண்ணில் ஆனந்த அருவினி சொரிய கைமலர் உச்சி மேற்குவித்து பண்ணினாள் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
எருமையில் ஏறி விளை ஆடு முகமொன்றே ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே குருமடியார்கள் வினை தீர்க்கு முகமொன்றே குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபாடு சூரரை வதைத்த முகமொன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க. சர்வம் பஞ்சவக்ர மகாகணபதி சுவாமி பாதார்ப்பணமஸ்து. நீராஞ்சன தீபம் தரிசயாமி. சமேத சேத்திரபாலேஸ்வர ஞானபைரவ சுவாமினே நமோ நமः. தீபம் தரிசயாமி. சாக்கியம் திரிவர்த்தித சம்யுக்த மன்னினா யோகிதம் மயா கிருகாணமங்கலம் தீபம் த்ரிலோக்கியதிமிராவரணம் பைரவாய நமः. ஓம் மகாபைரவாய நமः. ஓம் காலபைரவாய நமः. ஓம் சேத்திரஜனாய நமः. சுனமோகாய நமः. ஓம் சூலகஸ்தாய நமः. குரூரபைரவாய நமः. ஓம் சேதன பைரவாய நமः. அசிதாங்க பைரவாய நமः. உன்மத்த பைரவாய நமः. பைரவம் சூலபாணினே நமः. கரகலிதகபாலாய நமः. குண்டலி தண்டபாணினே நமः. கருணாதிமிரநீதகாய நமः. வியாலயஜ்ஞோபவீதகாய நமः. ஜயதோ ரங்கநாதாய நமः. சுனமோகாய வித்மஹே சூலகஸ்தாய தீமஹே தன்னோ ஸ்படிகபைரவ பிரச்சோதயாத்.